வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயருங்க, ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் அவைலபிளாக இருக்குது. சேறு ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறி அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் இந்த விலை அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா Black engine வண்டிங்க, நல்ல பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி.